Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எனக்கு வந்து ஆடி வெள்ளியோட இரண்டாவது வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ரைடே பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா வந்து நான் இன்றைக்கி எதுவுமே பண்ணல. பார்த்திங்கன்னா வந்து மா இலையெல்லாம் அப்படியே இருக்குது, வேப்பிலையை மட்டும் மாற்றிருக்கேன். ஏன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வேப்பிலையை மட்டும் மாற்றிடலான்னு மாற்றிருக்கேன். அதே மாதிரி போன ஆடி வந்து வியாழக்கிழமை ஆரம்பிச்சிச்சு. அப்போ வியாழக்கிழமை ஆரம்பிக்கும் போது நான் நிலைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சேன். இன்றைக்கி வந்து எப்பயும் நான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாற்றுவேன்னு சொன்னேன். அன்றைக்கி ஆடி ஒன்றுங்கிறதுனால அன்றைக்கி வியாழக்கிழமை பண்ணிட்டேன். இப்போ வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ம மஞ்சள் குங்குமம் பழசை தொடச்சிட்டு இன்றைக்கி வந்து புதுசு மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் வச்சுருக்கேன். இப்போ வந்து வெளியில் காட்டேன். அடுத்து சுவாமிக்கு என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் வாசலில் வந்து மஞ்சள் தேய்ச்சது வேப்பிலை வச்சதெல்லாம் காட்டியிருப்பேன். அடுத்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஆடி ரெண்டாவது வெள்ளிக்கிழமைக்கு ரவா பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க ரவா பாயசம் பண்ணிவிட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சிடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பாத்திரம் பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்துட்டு அதுலேயே ரவா வறுக்கணும், அதனால் நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்கணும் இல்லை. நான் எப்பயுமே இந்த முந்திரி திராட்சை வறுக்கிறது, அதுக்கப்புறம் சேமியா ரவா வறுக்கிறதோட நெய் சேர்க்கறது விட்டுருவேன் பாயசத்துக்கெலாம். நீங்கள் வேணும்னா கூட நம்ம ரவை சேர்க்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து லாஸ்ட்டாக நீங்கள் பாயசத்தில் நெய் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போது நெய் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து முந்திரி சேர்த்து நான் கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வரைக்கும் வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து முந்திரி கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து உலர் திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உலர் திராட்சை முந்திரி ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இதை ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே நெய்யில் ரவா சேர்த்துக்கலாம். இப்போ ரவா சேர்த்து ரவாவை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும். இப்போது ரவா பார்த்திங்கன்னா வந்து கலர் மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து நம்ம காய்ச்சி வச்ச பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சிட்டு தான் பால் சேர்த்துக்கணும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாகவே இருக்கட்டும். ஏன் சொல்கிறேன்னா வந்து ரவா பார்த்திங்கன்னா வந்து டைம் ஆக ஆக நல்லா உறிஞ்சிடும். பால் தண்ணி கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். நம்ம இப்போ பார்த்திங்கன்னா அரை லிட்ரு பாலுக்கு வந்து சும்மா ஒரு நூறு நூ இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து ரவா பார்த்திங்கன்னா எப்பயுமே நான் சொன்ன மாதிரி சீக்கிரமாக உறிஞ்சிடும். அதனால் வந்து எப்பயுமே ரவா பாயசம் மட்டும் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ரவா பாயசம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். ரவா வேகிறதுக்காக ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேகட்டும். இப்போது ரவா பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. அதில் வந்து தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போது சர்க்கரை சேர்த்து கரைஞ்சதுக்கப்புறம் அதை வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் சேர்த்து முந்திரி திராட்சை சேர்த்து நம்ம இறக்கிடலாம். பார்த்திங்கன்னா வந்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ட ரவா கேசரி மாதிரி ரவா பாயசமும் டக்குன்னு பண்ணிடலாம். ரொம்ப லேட்லாம் ஆகாது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சிடலாம். இப்போது சாமிக்கு பார்த்திங்கன்னா நான் விளக்கேற்றி பூ வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நெய்வேத்தியம் வச்சிடலாம். இப்போ நெய்வேத்தியம் காமிச்சு நீர் விளாவிட்டு தீபாவளி காமிச்சிடலாம்.
भक्तिगम्या भक्तिवश्या भयापहा शाम्भवी शारदाराध्या शर्वाणी शर्मदायिनी शाङ्करी श्रीकरी साध्वी सरच्चन्द्रनिभानना शाटोदरी शान्तिमती निराधारा निरञ्जना निर्लेपा निर्मला नित्या निराकारा निराकुला निर्गुणा निष्कला शान्ता निष्कामा निरुपप्लवा नित्यमुक्ता निर्विकारा निष्प्रपञ्चा निराश्रया भानुमण्डलमध्यस्था भैरवी भगमालिनी पद्मासना भगवती पद्मनाभसहोदरी उन्मेष निजाज्ञारूपनिगमा पुण्या पुण्यफलप्रदा श्रुतिसीमन्तसिन्दूरी कृतपादाब्जधूलिका सकलागमसन्दोहशुक्तिसम्पुटमौक्तिका पुरुषार्थप्रदा पूर्णा भोगिनी भुवनेश्वरी अम्बिका नाडिनिधना हरिब्रह्मेन्द्रसेविता।
இப்போ எல்லோரும் பார்த்துருப்பீங்க, நான் ரெண்டாவது ஆடி வெள்ளிக்கிழமைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ரவை பாயசம் வச்சு நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் நீங்கள் எப்படி சாமி கும்பிட்டீங்கிறத எனக்கு சொல்லுங்கள். இன்னும் என்னென்ன பண்ணலான்னு க ஐடியா கொடுங்க. Thank you.